எல்லோருக்கும் வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால், இதுதான் ஏகாதசியினுடைய தலை ஏகாதசி, உற்பத்தி ஏகாதசி என்று சொல்வார்கள். அது திங்கட்கிழமை வருகிறது. இந்த திங்கட்கிழமையில் பார்த்தோம்னா காலையில் சித்திர நட்சத்திரம், அப்புறம் சுவாதி நட்சத்திரம். ஏன்னா மார்கழி மாதமே சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குது. எத்தனை உயர்ந்த ஒரு நட்சத்திரம் தெரியுமா சுவாதி, நரசிம்மருடைய நட்சத்திரம். அடுத்து வருகின்ற வைகுண்ட ஏகாதசியை வரவேற்கின்ற ஏகாதசி இந்த உற்பத்தி ஏகாதசி என்பது இந்த உற்பத்தி ஏகாதசிக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு. என்ன, எதற்காக இதற்கு உற்பத்தி ஏகாதசின்னா, இந்த ஏகாதசி இங்கே இருந்து தான் ஆரம்பிக்குது. முரண் என்கு ஒரு அரசன் இருந்தான், அசுரன் இருந்தான். அந்த அசுரன் பெருமானோடு சண்டை போட்டான். பெருமாள் ஒரு குகையிலே போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தார். அந்த நேரத்தில் அவரை வெட்டுவதற்காக இந்த அசுரன் வந்தான். உடனே எம்பெருமானுடைய உடம்பிலிருந்து தேஜஸ்மயமான ஒரு பெண் கிளம்பி அந்த அசுரனை வதைத்தாள். அவளுடைய பெயர்தான் ஏகாதசி. அந்த பெண்ணின் பெயரோடு வருவதுதான் இந்த ஏகாதசி விரதம். அந்த ஏகாதசி கேட்டுக்கொண்டதற்கிணங்க யாரெல்லாம் ஏகாதசி என்று பெருமானை நினைக்கிறார்களோ, பெருமானுக்காக உபவாசம் இருக்கிறார்களோ, அவர்களுடைய இக பர வாழ்வை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், இகப யோகக்ஷேமங்களை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று கீ சொல்கிறான் இல்லையா? அதனால் கண்ணன் அவர்களுடைய இகபர சுகங்களை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்பது இந்த ஏகாதசிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பலன். இந்த ஏகாதசி பாவங்கள் தீர்க்கும், பரமனடிகாட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும். அந்த ஆண்டாள் எப்படி அடுத்து உபவாசம் இருக்க போகிறாளோ, மார்கழியில் நோன்பு இருக்க போகிறாளோ, அந்த நோன்புக்கு முதல் நாள் வருகின்ற நோன்பு இது ஏகாதசி நோன்பு. இந்த ஏகாதசி நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு முறை இருக்குது. பொதுவாகவே அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏகாதசி நோன்பை தசமியிலே ஆரம்பித்து துவாதசியிலே முடிப்பார்கள். அப்போ தசமி இரவு முழுக்க உபவாசம் இருந்து ஏகாதசி அன்னைக்கு முழுக்க உபவாசம் இருந்து எம்பெருமானையே நினைத்து அவனுடைய ஸ்தோத்திரங்களையும் கீர்த்தனைகளையும் பாடி எம்பெருமான் எப்படியாவது மனசில் நினைக்கணும். இல்லை ஒன்று இல்லாட்டி போனாலும் ரெண்டு கை இருக்கு, தட்டி நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். அதுக்கு தான் ஏகாதசி. எம்பெருமானுடைய நாமங்களை உண்டு பசியாற வேண்டும். எம்பெருமானுடைய நாமங்களை உண்டு பசியாற வேண்டும். வெறும் இந்த பிண்டத்துக்கான இன்னொரு பிண்டத்தை உண்ணுவதை விட ஆன்மாவுக்கு உணவாகிய அந்த எம்பெருமானுடைய திருநாமங்களை வாயாரச் சொல்லி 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 அவனை வாழ்த்துவதன் மூலமாக நம்முடைய வாழ்வு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை அடையும் என்பதுதான் ஏகாதசி தத்துவம். அன்று இரவு முழுக்க ஏகாதசி விரதம் இருந்து விடிய காலையிலே துவாதசி பாரணை பண்ண வேண்டும். அதில் ரொம்ப முக்கியமாக இந்த நெல்லிக்கனி, அகத்திக்கீரை முதலிய சில பதார்த்தங்களை எல்லாம் சேர்த்து நம்ம அதிதிகளுக்கு சத்காரம் செய்து அதுக்கு முன்னாடி எம்பெருமானுக்கு அதை நிவேதனமிட்டு அதற்கு பிறகு உண்டு இந்த துவாதசி பாரணையை முடிக்க வேண்டும். இன்றைக்கி மார்கழி மாதம் பிறந்துருது. இந்த ஏகாதசி என்பது எவ்வளவு உயர்வான ஏகாதசி என்றால், ரொம்ப அழகா, அதாவது உங்களுடைய இது எல்லா நேரத்திலையும் இந்த ஏகாதசி விரதம் இருக்க முடியுமா? இப்போ சக்தி இருக்கு, இருக்கிறோம். இன்னொரு விஷயம், சக்தி இல்லாதவர்கள் கூட ஏகாதசி விரதம் இருந்தால் அவர்களுக்கு சக்தி கிடைத்துவிடும். இப்போ உபயோகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஒரு சின்ன பேட்டரியை உபயோகப்படுத்துகிறோம். உடனே என்ன ஆகிடுது? அந்த பேட்டரியில் சார்ஜ் போயிடுது. உடனே அதை உபயோகப்படுத்தாமல் ஒரு சார்ஜில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டோம்னா அதுக்கு சார்ஜ் ஏறும். ஏறின உடனே அடுத்த சில நாட்கள் அந்த பேட்டரியை நம்ம உபயோகப்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு பதினாலு நாட்கள் நம்ம உணவை சாப்பிட்டு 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 அந்த சக்தி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி விடுகிறது. அந்த சக்தியை மறுபடியும் புதுப்பிப்பதற்காக இந்த ஏகாதசி என்கிற உண்ணா நோன்பை அப்போ சார்ஜ் போட்டு வைக்கிறோம்னு அர்த்தம். ஏகாதசியில் என்ன பண்ணுறோம்? பகவான் நாமாவை சொல்லி நம்ம இந்த உள்ள அங்கங்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுத்து அதை சார்ஜ் பண்ணும்போது நமக்கு ஆத்மா புத்துணர்ச்சி மட்டும் கிடையாது, நம்முடைய உடம்பும் உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செல்களும் புத்துணர்ச்சி பெறுகின்றன என்பதுதான் ஏகாதசியினுடைய தாத்பரியம். இதைத்தான் ஆழ்வார், நம்ம ஆழ்வார் சொல்றார், கிளர் ஒளி இளமை கெடுவதன் முன்னம் என்கிறார். பெருமாளை வணங்குறதுங்கிறது எப்போ வணங்க முடியும்? எப்போ வணங்க முடியும்? கை கால் விழுந்த பிறகு, கண்ணெல்லாம் மாசடைந்து பஞ்சடைந்த பிறகு ஒரு பெருமானை சேவிக்க முடியுமா? இல்லை அவனை கை தூக்கி வணங்க முடியுமா? அந்த சக்தி உடம்புல இருக்கும் பொழுதே இதெல்லாம் செய்து விடுங்கள். கிளர் ஒளி கிளம் இளமை கெடுவதன் முன்னம் வளர் ஒளி மாயோன் மருவிய கோயில் வளர் இளம் பொழில் சூழ் மால் இரும் சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே. என்ன அழகா சொல்றாரு. உடம்பு தளர்ச்சி அடைவதன் முன்னாலே, கண்களெல்லாம் நன்றாக இருக்கும் பொழுது, கைகளெல்லாம் நன்றாக இருக்கும் பொழுது, நல்ல சப்தமிட்டு அவனுடைய நாமாவை சொல்லக்கூடிய அந்த சக்தி உங்கள் உடம்புக்கு இருக்கின்ற பொழுது அந்த எம்பெருமானை கண்ணன் கழலினை நண்ணும் மணமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே என்று அந்த கண்ணனம்பெருமானையே வணங்குங்கள். உங்கள் கவலைகளெல்லாம் போகும். நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான், பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சேன்னு சொன்னது போல நம்பினார் கெடுவதில்லை. கண்ணனை நம்பினோர் கைவிடப்படார். அது எப்போ அவனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும்? கிளர் ஒளி இளமை கெடுவதன் முன்னம். அந்த நேரத்தில் நம்ம வேற எதெல்லாம் செஞ்சிட்டு கையு காலெல்லாம் செயல்பட முடியாத போது ஐயோ பழுதே பல பகனும் போயின என்று அஞ்சி அழுது என்ன பிரயோஜனம்? இதை திருப்பி திருப்பி சொல்வதற்கு காரணம், இந்த ஏகாதசி விரதம் வருகின்ற பொழுது அந்த எம்பெருமானை நினையுங்கள், அந்த எம்பெருமானை வாயார பாடுங்கள்.
குழுவாகச் சேர்ந்து பாடுங்கள். உங்கள் உறவு, உங்கள் நட்பு அனைவரையும் இணைத்து கொண்டு அந்த எம்பெருமானை பாடுங்கள். நலம் என நினைமின் என்கிறார். இதுதான் நல்லது என்று நினைத்து கொள்ளுங்கள். நரகு அழுந்தாதே, நரகத்தில் போய் நீங்கள் சேரமாட்டீர்கள். இதை இந்த ஏகாதசி விரதம் இருந்தால். தம்மன்னை நரகம் புகாள். யார் சொல்றது? பெரியாழ்வார் சொல்றார், தம்மன்னை நரகம் புகாள். அதனால நரகழுந்தாதே நலமென நினைவின். நிலம் முனம் கிடந்தான் நீடுரை கோயில். உங்களுக்காக தானே இந்த உலகத்தை காப்பாற்றி கொடுத்தான், உங்களுக்கு செஞ்சு கொடுத்தானே, எதுக்காக நீங்கள் அவனை நினைப்பீர்கள்? மலமறு மதிசேர் மாலிரும் சோலை என்கிறார். மலம் அருமதி என்கிறார். சந்திரனுக்கு ஒரு தோஷம் இருந்தது. அந்த தோஷத்தை எங்கே போய் நீக்கி கொண்டது? திருமாலிரும் சோலை மலையிலே போய் உராசி நீக்கி கொண்டதான். ஒளி இழந்து, இப்போ ஒரு கத்தி ஒளி இழந்து போச்சுன்னா உடனே அதை என்ன பண்ணுவோம்? ஒரு சாணக்கல்லை வச்சு சாணக்கல்லில் தேய்ப்போம். தேய்த்த உடனே அது இழந்த துருவெல்லாம் நீங்கி ஒளி பெற்றுவிடும். அதற்கு பிறகு அது உபயோகத்துக்கு வந்துவிடும். அதை போல இந்த சந்திரன் சாபம் பெற்று ஒளி இழந்தவன் திருமாலிருஞ்சோலை முகடிலே போய் சாணக்கல்லிலே தீட்டுவது போல தீட்டிக்கொண்டு ஒளி பெற்றான். தன்னுடைய குற்றத்தை நீக்கிக் கொண்டான். மலம் அரு மதிசேர் மாலிரும் சோலை வலமுறை எய்தி மறுவுதல் வலமே. மனதால் அந்த மாலிருஞ்சோலை எம்பெருமானை, காரணம் அவன்தான் மறுமைக்கு மருந்தானவன். மறுமைக்கு மருந்தாக நிற்கிறவன் யாரு? பிறவி என்னும் நோய்க்கு மருந்து அறிவாருமில்லை மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா மறு பிறவி தவிர திருத்தி உன் கோயில் கடை புகப்பேய் திருமாலிரும் சோலை எந்தா என்று பாடுறார் இல்லையா? அந்த திருமாலிரும் சோலையை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இந்த ஏகாதசி, ஏகாதசிக்கு சொல்ல வேண்டிய பாசுரம் என்ன? கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளர் ஒளி மாயோன் மருவிய கோயில் வளர் இளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர் வில ராகில் சார்வது சதிரே.